எல்லோருக்கும் வணக்கம். சங்கர யோகா மற்றும் இயற்கை மருத்துவமனைக்கு உங்களுடைய அன்புடன் அழைக்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருப்பது எப்படி குளிப்பது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள செங்கோட்டை என்றும் என்னும் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய குண்டாறு அப்படிங்கிற ஒரு ஆறு. அங்கே இருந்தால் நம்ம இருந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம். குளிக்கிறதுலே பார்த்தீங்கன்னா மிக சிறந்த குளிப்புனா நம்ம ஆற்று நீரில், அருவி நீரில் குளிக்கிறதா நமக்கு வந்து மிக சால சிறந்தது. அப்படி எங்கெல்லாம் சுற்றுலா போகும் பொழுதும் சரி, அதே நேரத்தில் சாதாரணமாக கடலில் குளிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் சரி, எங்கே போனாலும் இந்த இயற்கை வாசஸ்தலங்களில் வந்து நாம் குளிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணக்கூடாது. ஒரு முறை குளிச்சிட்டிங்கன்னா இயற்கையிலிருந்து வரக்கூடிய அந்த பிராணன், அந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய நீரின் தன்மை எல்லாமே நம்ம உடம்புக்குள்ளே போயிடுச்சுன்னா அது வந்து குறைந்தது ஆறு மாதங்களுக்கு நம்முடைய உடம்புல இருந்து பிராணசக்தியை நல்ல முறையில் அளிக்கிறது. எனவே இயற்கையாக குளிக்க உங்களை வலியுறுத்தி வேண்டி கேட்கிறோம். நன்றி, வணக்கம்.